annamalai அவர்களுடைய லண்டன் பயணத்திற்கு பிறகு அரசியல்ல சில மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பாஜகவினர் சொல்லிட்டே வந்தாங்க.
மாற்றம் அப்படின்னு சொன்னது அவர் தான் மாற்ற போறாங்க போல. இப்ப அந்த சாட்டையடி பண்ணார்ல, சாகசம், சாட்டையடி சாகசம் பண்ணார் இல்லையா, அது பாஜகவில் இருக்கக்கூடிய சீனியர் நிர்வாகிகள் என்ன நடந்திருக்கு, கட்சி எங்க வளர்ந்துருக்கு, கட்சி வளர்ந்துருக்கு பதினெட்டு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் இவங்க சொல்றாங்க.
ஆமா சார்.
அந்த பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு யார் ஓட்டு? அதுக்கு annamalai இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலா இருக்கு.
ம்.
அப்படிங்கும் போது மாற்றிடுவோம்.
இந்த ஐநூறு பள்ளிகள் வந்து தனியார் மயமாக்குறத உடனடியாக தடுக்கணும் பண்றது.
காலங்காலமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான். இதைத்தான் வந்து ஒரு ஐநூறு பள்ளிகளை வந்து தரம் உயர்த்துறதுக்கு போறோம், தனியார் பங்களிப்போட.
Matrukural நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
annamalai அவர்களுடைய லண்டன் பயணத்திற்கு பிறகு அரசியல்ல சில மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பாஜகவினர் சொல்லிட்டே வந்தாங்க. அந்த மாற்றம் நேற்றைய தினம் தமிழிசை சவுந்தரராஜன் டெல்லி பயணத்திற்கு பிறகு அண்ணாமலையே மாற்றப்படும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, அது உண்மைதானா?
annamalai லண்டன் போயிட்டு வந்த பிறகு மாற்றம் அப்படின்னு சொன்னது அவர் தான் மாற்ற போறாங்க போல.
ம்.
இப்ப அதான் நடந்துட்டு இருக்கு. இப்ப அந்த சாட்டையடி பண்ணார்ல, சாகசம், சாட்டையடி சாகசம் பண்ணார் இல்லையா, அது பாஜகவில் இருக்கக்கூடிய சீனியர் நிர்வாகிகளை ரசிக்கல.
ஆமா சார்.
எல்லோரும் வந்து அது மாதிரி ஒரு முகம் சுளிக்கக்கூடிய வேலையா பார்க்குறாங்க.
ம்.
நல்லா அரசியலை பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும், இந்த சம்பவத்தை பத்தி யாருமே பாஜக சீனியர் தலைவர்கள் பேசியிருக்கவே மாட்டாங்க.
ம்.
அவங்களுடைய சோசியல் மீடியாவிலையோ இதை பத்தின ப்ரொமோஷனோ இவங்க அதை எடுத்து ட்வீட் பண்ணியிருக்காங்க, எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க. எல்லாருமே இதை வந்து தமிழ்நாட்டில் இந்த அரசியல் எடுபடாது, தமிழ்நாட்டில் இந்த அரசியல் எடுபடாது.
விரும்பல. ம்.
அப்போ annamalai வந்து ஒரு ரெண்டு தேர்தலை சந்திச்சுட்டாரு. என்ன நடந்திருக்கு, கட்சி எங்கே வளர்ந்துருக்கு, கட்சி வளர்ந்துருக்கு பதினெட்டு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் இவங்க சொல்றாங்க. அந்த பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு யார் ஓட்டு?
ம்.
ஏசி சண்முகம் தனியாக வாங்கின ஓட்டு, ஓபிஎஸ் தனியாக வாங்கின ஓட்டு, தேவநாதன் தனியாக வாங்கின ஓட்டு, நயினார் நாகேந்திரன் அவருடைய சொந்த செல்வாக்கில் வாங்கின ஓட்டு, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி போட்டு பதினெட்டு பர்சன்ட் நாங்கள் வளர்ந்துட்டோம்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்குவாங்க? தேசிய தலைமைக்கு இப்படி தான் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள் இந்த மாதிரியான போக்கு தமிழ்நாட்டில் எடுபடாது, இந்த மாதிரியான அரசியல் எடுபடாது, அப்போ இவரை மாற்ற வேணும்னு சொல்லி தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க. இப்போ சில முன்னணி நிர்வாகிகள் போய் அழுத்தம் கொடுத்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதிமுக bjp கூட்டணிங்கிறது ஏறக்குறைய முடிவாயிருச்சு.
ம்.
அதுக்கு annamalai வந்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், அதுக்கு annamalai இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலா இருக்கு.
வரக்கூடிய இருபத்தாறு. ம்.
அப்படிங்கும் போது மாற்றிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி யாரை போடலாம்னு பல பேர்கள் அடிபடுறப்ப தமிழிசையே போடுவோம். அவங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு சாஃப்டான ஒரு பாலிட்டிஷியன் ஒரு கா ஒரு இது இருக்கு. ரெண்டாவது அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு இமேஜ் வச்சிருக்கிறாங்க இங்கே, இப்போ அவங்களே திருப்பி போ போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஜேபி நட்டா கூப்பிட்டு தனியாக அழைச்சி பேசியிருக்கிறாரு. மிக விரைவில் அதுக்குண்டான அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும்.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நேற்று ஒரு அறிக்கை விட்டாங்க, அந்த ஐநூறு பள்ளிகள் வந்து தனியார் மயமாக்குறத உடனடியாக தடுக்கணும் அப்படின்ட்டு.
கூட்டணி கட்சிக்குள்ள எதுவும் விரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அந்த அறிக்கை மூலம்?
இல்லை, அந்த அறிக்கையை முதல்ல அவங்க சரியா படிக்கலை. நீங்க அதை தான் கல்வி அமைச்சர் சொல்லியிருக்காரு.
ம்.
முதல்ல அந்த அறிக்கையை சரியா படிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க. தனியார் பங்களிப்போட அரசு பள்ளிகளை தரம் உயர்த்துவதற்காக வேலை பண்ணிட்டு ஏற்கனவே பண்ணிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர்ல சில பள்ளிகளை வந்து தனியாருடைய பங்களிப்பை தனியாருடைய ட்ரஸ்ட் ஏதாவது வச்சிருப்பாங்க. அவங்க ஏதாவது பணம் கொடுத்து ஒரு க ஒரு பள்ளியை எடுத்து அவங்க வந்து அதை மேம்படுத்துறதுக்கு ஏதாவது ஸ்மார்ட் போர்டு வாங்குவாங்க, கிளாஸ் ரூம் இது பண்ணுவாங்க, அந்த க கட்டமைப்புகளை டெவலப் பண்ணுறதுக்கு தனியார் அமைப்புகள் சில உதவிகள் செய்வாங்க, சில முன்னாள் மாணவர்கள் செய்வாங்க. இந்த மாதிரி எல்லாம் காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான்.
ம். பண்றது.
இதைத்தான் வந்து ஒரு ஐநூறு பள்ளிகளை வந்து தரம் உயர்த்துறதுக்கு போகிறோம் தனியார் பங்களிப்போட அப்படின்றது தான் இது. முழுவதுமாக த பள்ளிகளை வந்து தனியார் மயமாக்க போகிறாங்க அரசு பள்ளிகளுங்கிற ஒரு வதந்தி கிளப்பப்பட்டு அதை அறிக்கையை முழுவதுமாக அவங்க சரியாக படிக்காம ஒரு அவசரத்தில் ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாங்க.
ம்.
கண்டனம் வன்முறை வண்டிகை வன்மையாக கண்டிக்கிறோங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு அது கல்வி அமைச்சர்
இல்ல, தொடர்ந்து இப்போ ஆதவ் அர்ஜுனா திமுகவுக்கு எதிராக பேசினாரு, கட்சியை விட்டு நீக்கினாங்க. இப்போ கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய இன்னொரு கட்சியும் கொடுக்கும்போது விருப்பம் இல்லாம திமுக கூட்டணிகள்ல இருக்கிறாங்களான்ற ஒரு கேள்வி வந்து முன்வைக்கப்படுது இல்லையா?
இல்லை, இது இந்த இதில் வந்து ஒரு மிஸ்டேக் ஒன்று நடந்திருக்கு.
ம்.
சரியா அவங்க படிக்காம அவசர கதியில் ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாங்க. இதில் தவறு எதுவுமே இல்லையே. இப்போ இதில் வந்து முரண்பாடு, கூட்டணிக்குள்ள முரண்பாடு, நாங்கள் இவ்வளோ சீட் கேட்குறோம் அவ்வளோ சீட் கேட்குறோம். இப்போ ஆல்ரெடி சாம்சங் பிரச்சனைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க.
ம்.
அதாக கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாங்க இல்லையா? இல்லை இல்லை, இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இவங்க இந்த அறிக்கையை சரியா படிக்கல. படிக்காம அவசர கதியில எப்பயுமே இந்த முன்னாள் சீனியர் தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பிஏ வச்சிருப்பாங்க.
ம்.
என்னுடைய அட்மின் ட்வீட் போட்டார்ல அந்த கதை தான், அந்த கதை மாதிரி தான் இது வந்து இந்த அவசரத்தை அறிக்கையை கொடுத்துட்டாங்க.
அந்த மாதிரி அறிக்கை.
இவன் நேற்று அவரை கிளியர் பண்ணிட்டார்.
ம்.
எங்களுடைய பிள்ளைகள் நாங்கள் எப்படி தத்து கொடுப்போங்கிறார் கல்வி அமைச்சர்.
ம்.
தமிழ்நாட்டினுடைய பள்ளிகள் வந்து எங்களுடைய பிள்ளைகள், நாங்கள் அதை கண்ணுங்கிறது தான் பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் தத்து கொடுக்குற அளவுக்குலாம் நாங்கள் இது கிடையாது, எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் அந்த மாதிரியான ஒரு செயலை செய்ய மாட்டோம்னு ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு.
இல்ல
அன்னைக்கு வந்த அறிக்கையை நீங்கள் கொஞ்சம் படிச்சு பாருங்க, அவசரப்பட்டு எதுவும் சொல்லிடாதீங்க அப்படின்றத அவர் கிளியராக கல்வி அமைச்சர் பேசியிருக்கிறார்.
சொல்லு.
இது ஒரு ஒரு பை மிஸ்டேக்கில் நடந்த ஒரு அறிக்கை தான்.
எங்களுடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பொறுமையாக நிதானமாக பதில் சொன்னீங்க. உங்களுடைய நேரத்தை எங்கள்கிட்ட செலவிட்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.